நம்மளோட கபாப் பிக்கிளுக்கு இவ்வளோ ரெஸ்பான்ஸ் வரும் நான் நினைக்கவே இல்லைங்க. மட்டன் சிக்கன் ரெண்டும் சேர்த்தே ஆர்டர் வந்திருக்கு. மட்டன் வந்து அப்பா சண்டே மட்டும்தான் வந்து ஆடு வாங்கிட்டு வந்து கட் பண்ணுவாங்க. அப்பயே நம்ம வாங்கி செய்யலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். எப்பயுமே வந்து ஹலாலாக ஓதி அறுக்கிறது தான் வந்து நம்ம வாங்கி செய்வோம் இல்லையா, அதே மாதிரி தான் அப்பா ஓதி அறுத்து கொடுப்பாங்க. பீஸ்லாம் வந்து போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உடனே வந்து ஸ்டார்ட் பண்ணல. நான் இன்னும் வீடியோ கூட போடல. அதுக்குள்ளே நிறைய பேர் ஆர்டர் வந்து பண்ணியிருக்கீங்க. இது எல்லாருமே வந்து கேக் ஆர்டர் பண்ணவங்க தான் வந்து இந்த நான்வெஜ்ஜில் வந்து ட்ரை பண்ணுறதுக்காக ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. நான் இந்த கடாயெல்லாம் பார்க்க வந்திருக்கேன். நம்ம மட்டன் கபாப் வந்து பண்ணுறோம் இல்லையா பக்ரீத் டைமில், அது வந்து நம்ம காய வச்சு செய்வோம். இதை நான் காய வைக்காமல் அப்படியே வந்து செஞ்சிடுவேன். அந்த கபாப்பில் வந்து பிக்கெல்லாம் செஞ்சால் எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட்டில் இருக்கும். வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். 1/4 கிலோலாம் அவைலபிள் தான். மட்டன் சிக்கன் ரெண்டுமே வந்து இருக்கும். ஆனால் மட்டன் தான் மோஸ்ட்லி பண்ணலான்னு ஐடியா இருக்குது. நிறைய பேர் கமெண்ட்டில் சிக்கன் பண்ணுங்கக்கா சொல்லியிருக்கீங்க. பண்ணலாம் ரெண்டுமே. ரொம்ப நாள் ஆசை கேக் பீட்டர் வாங்கணும்னு சொல்லிட்டு அதுவும் ஆன்லைனில் தான் வாங்கலான்ட்டு இருக்கேன். பார்த்த ரேட்லாம் கடாய் வந்து கடைசியாக வந்து ஹெவி வெயிட்டில் ஒன்று இருந்துச்சு, அதுதான் வந்து எடுத்து சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு.